ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஆனந்த வாழ்வு தரும் ஆகஸ்ட் மாதம் இந்த துலாம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு எந்த அளவிற்கு ஆனந்தத்தை அள்ளி வழங்கப் போகின்றது அந்த ஆகஸ்ட் மாதம் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். துலாம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சூனியமான ஆட்சி மூலத்திரிகோண வக்கிரம் பெற்ற சனி, ஆறாம் இடத்துல ராகு, எட்டாம் இடத்துல செவ்வாயும் வியாழனும், ஒன்பதாம் இடத்துல சந்திரன், பத்தாம் இடத்துல சூரியனும் புதனும், புதன் வக்ராஸ்தமனம் பெற்றிருக்கின்றார். பதினொன்னாம் இடத்திலே உங்கள் ராசி நாயகன் சுக்கிரன், பன்னிரெண்டாம் இடத்திலே குரு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய கேது, குருவின் பார்வையிலே உள்ள கேது. இந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், பொதுவாக உங்களுடைய ராசி நாயகன் சூனியமடைந்து பதினொன்னாம் இடத்துல இருக்கிறார். பதினொன்னு என்பது பாதகஸ்தானம் அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. சரராசியிலே பிறந்தவாளுக்கு பதினொன்னு என்பது பாதகஸ்தானம். பாதகஸ்தானத்துல உங்களுடைய ராசி நாயகனே போய் இருந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிறது போல தலையில. அப்படி இருக்கும் பட்சத்துல சுக்கிரன் வந்து சூனியம் அடைந்து விட்டார். ஆக இது வந்து நேருக்கு மாறான பலன். அப்போ உங்களை நீங்களே மேம்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு யோக அமைப்பு இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. உங்களால், அதாவது உங்களுடைய மதியூகத்தினால் லாபங்களை அள்ளி குவிக்கின்ற ஒரு காலகட்டம். அதாவது உங்களுடைய ராசி நாயகன் சர ராசியிலே பிறந்த உங்களுக்கு அந்த நாயகன் பதினொன்னாம் வீடு என்பது பாதகஸ்தானம் சரராசிகளுக்கு. அதாவது மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த ராசியிலே பிறந்தவர்களுக்கு அது சரராசி. சரராசிக்கு பதினொன்னாம் வீடு என்பது பாதகஸ்தானம். பாதகஸ்தானத்துக்கு அதிபதியாகிய இருக்கக்கூடிய பாதக அந்த கிரகங்கள், அதாவது பாதகஸ்தானத்திற்கு அதிபதியும் அந்த பாதகஸ்தானத்திலே இருக்கின்ற கிரகங்களும் பாதகத்தை கொடுப்பார்கள். இதை விட இன்னொரு மோசம் இருக்குது. பாதகஸ்தானாதிபதியோடு சேர்ந்த கிரகம் கெடுக்கிறதுல ரொம்ப கெட்டிக்காரன். அதை விட வல்லவன் பதினொன்னில் இருக்கும் கிரகத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடியவன் அதை விட கெடுப்பதில் கெட்டிக்காரன். இப்படியெல்லாம் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு கொண்டு கெடுப்பதில் வல்லவர்களாக இருப்பார்கள். இப்ப இங்கே இந்த மாதத்துல உங்களுக்கு ராசி நாயகன், உங்களுடைய நாயகன் தான் பதினொன்னாம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டார். இது லாப வீடு ஒரு வகையில சேர்த்தாலும் கூட அது பாதகஸ்தானம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி பாதகஸ்தானத்துல உங்கள் ராசி நாயகன் இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிடுவீங்கன்னு அர்த்தம். அவர் சூனியம் அடையாத வகையில், சூனியம் அடைந்து விட்ட காரணத்தினாலே நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும்.
நிறைந்த லாபத்தை கொடுக்கும், அதிக யோகத்தை கொடுக்கும். இந்த மாதிரி சூழ்நிலை இந்த ஆகஸ்ட் மாசத்துல அமைஞ்சிருக்கு. தொட்டது தொலங்கும் விளங்கும் விருத்தியாகும். அது அப்படி சொன்னா அதான் கரெக்டா பொருந்தும். நீங்கள் எதை தொடுகின்றீர்களோ அது பொன்னாகும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய மாதம் தான் இந்த ஆடி மாசம், ஆ ஆகஸ்ட் மாசம். ஆடி மாசத்தினுடைய பிற்பகுதியும் ஆவணி மாசத்தினுடைய முற்பகுதியும் இந்த பலன்கள் அப்படி பொருந்தும். ஆக நீங்கள் என்ன முயற்சி எடுக்கின்றீர்களோ அந்த முயற்சி இந்த காலகட்டத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை கொண்டு வந்து சேர்க்கும். இன்னொரு யோகாதிபதி ஆகிய சனி அந்த சுக்கிரனை பார்த்து கொண்டிருக்கார். அந்த பதினொன்றாம் இடத்தையும் பதினொன்றாம் இடத்தில் உள்ள சுக்கிரனையும் பார்த்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் யோகாதிபதி துலாத்துக்கு யோகங்கள் கொடுக்கக்கூடியவர்கள் யார் யாருன்னா கும்பராசிக்காரங்களும் மிதுன ராசிக்காரங்களும். இந்த கும்பராசிக்காரருக்கு அதிபதியாகிய விளங்குவர் சனி, மிதுனத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் வந்து புதன். நீங்க இப்ப இந்த காலகட்டத்தில் வந்து உங்களுடைய பூர்வ புண்ணியம் குலதெய்வம் வந்து யோகத்தை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். அதே போல நீங்கள் வணங்கக்கூடிய லட்சுமி நாராயணன் பெருமாள் இந்த இறைவன்லாம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கட்டமாக வந்து சேர்ந்திருக்கின்றது. இனி வரிசையாக பார்க்கலாம். துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிரன் பதினொன்றாம் இடத்திலே. ஸோ மொத்தத்தில் இந்த கணக்கு வந்து டோட்டலாக பேசணும். ஆக இந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றார். எதை தொட்டாலும் எந்த முயற்சி செய்தாலும் அவைகளெல்லாம் பொருட்களை குவித்து கொடுக்கக்கூடிய, பொற்காசுகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு யோகமாக அந்த அமைப்பு அமைந்திருக்கின்றது. பதினொன்று என்பது லாபம், யோகம், அதே சமயத்தில் கண்டம் அதையும் கொடுக்கும். சூனியமானதுனாலே அது கண்டத்தை கொடுக்காது. பதினொன்றுக்கு அதிபதியாகிய வீடு கொடுத்த சூரியன் பத்தாம் இடத்திலே. ஆக அலைச்சல் திருச்சல் அதிகமாகவே இருக்கும். வீடு கொடுத்தவன் வந்து சரத்துல போய் உட்கார்ந்துட்டான், பத்தாம் இடத்துல போய். பத்து என்பது உங்களுக்கு சரம், ஒன்று நாலு ஏழு பத்து என்பது ஒரு கட்டமாக வந்துடும். அந்த பத்தாம் இடத்துல போய் பதினொன்றுக்குரியவன் அமர்ந்ததனாலே தொழில் வியாபாரம் இவைகள் காரணமாக அடிக்கடி பிரயாணம் ஏற்படக்கூடிய தன்மை. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு கூட உங்களுக்கு வேற ஒரு இடத்துல போய் டெப்டேஷன் அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. ஆக அலைச்சல் திருச்சல் அதிகமாக இருக்கும், சம்பாத்தியம் நிறைய கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்க எந்த சம்பாத்தியம்னா ரெட்டிப்பு சம்பளமாக கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் வந்து சேர்ந்துரும். இந்த மாதிரி அமைப்பு இந்த ஆகஸ்ட் மாசத்துல துலாத்துல பிறந்த உங்களுக்கு அமைகின்றது. அதே நேரம் எட்டுக்குடையவன் சுக்கிரன் அவர் சூனியமாய் பதினொன்று இருக்கிறதுனால சத்துருக்கள் மூலமாக கூட உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கும். சத்துருக்கள் இங்க யார்? உங்க சொந்த பந்தங்கள் தான் சத்துருக்கள். அவர்கள் செய்யும் தெல்லாலங்கடி வேலையெல்லாம் இப்போ உங்களுக்கு யோகமாக மாறிடும். இது ஒரு அற்புதமான யோகம் இல்லையா? நீங்க எதிர்பார்க்காம எதிராளிகளே உங்களுக்கு செய்கின்ற சூழ்ச்சிகள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய காலகட்டம்.
இது யோகம், யோகத்திற்கு மேல் யோகம். ரெண்டு ஏழு அதிபதி ஆகிய செவ்வாய் எட்டாம் இடத்துல. குடும்பத்துல இப்ப நான் வந்து புற புறப்பகுதியை சொல்லிட்டேன். புறப்பகுதி என்பது சம்பாத்தியத்தை சொல்லிட்டேன். ரெண்டு ஏழு என்பது குடும்பம், தனம், வாக்கு. இதை விட முக்கியம் லைஃப் பார்ட்னர், ஏழாம் வீடு, ஃப்ரெண்ட்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டாளிகள். இப்போ பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் அவங்ககிட்ட நீங்கள் கோவப்பட்டீங்கன்னு சொன்னால் ஏதோ சண்டை சச்சரவு வந்து ஏதாவது வேறு சமாதானத்துக்கு வந்துடும், அது வேறு. ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட கோவப்பட்டீங்கன்னு சொன்னால் என்னடா அர்த்தம் இல்லாமல் கோவப்படுற செய்கிற அப்படின்னு சொல்லி அதுவும் சமாதானத்துக்குள்ளே வந்துடும். பட்சே மனைவியிடம் லைஃப் பார்ட்னர்கிட்ட கோபத்தை காட்டப்படாது, இங்கே சிக்கல் வெடிக்க ஆரம்பிச்சிரும். இந்த காலகட்டத்தில் ரொம்ப நாவடக்கம் உங்களுக்கு வேணும். அதாவது ரோசத்தை கிளப்பக்கூடிய வகையில் தான் குடும்பத்தில் சம்பவங்கள் நடக்கும். முதல்ல நான் சொல்லிடுறேன், நீங்கள் கோபத்தை அடக்க முடியாமல் கொந்தளித்து பேசக்கூடிய அளவிற்கு குடும்பத்தில் சம்பவங்கள் நடக்கும். அதை கண்டுக்கிடாமல் போய்விட வேண்டும். கண்டுகிட்டேன்னா என்ன ஆகும்னா, நீங்க முன்கோ எட்டுல செவ்வா, அதாவது ரெண்டு ஏழு கூடையவன் வந்து எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறான். கடும் கோபம் உண்டாகும், ஆத்திரம் பொங்கும், வெறிமலையாக வெடிக்க ஆரம்பிப்பீங்க. அப்படி வெடிச்சீங்கன்னா என்ன ஆகும்? நஷ்டம் உங்களுக்கு தான். அந்த நஷ்டம் எப்படி சுமக்கணும்? நீங்க தான் சுமக்க வேண்டியிருக்கும். ஆகையினாலே குடும்ப உறுப்பினர்களிடையே வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. அதுதான் உங்களுடைய முன்னேற்றத்தை பாதிக்காது. ஒரு வகையில் யோகங்கள் வந்துகிட்டு இருக்கும் பொழுது இங்கே குடும்பத்தில் சண்டை நாறிக்கிட்டு இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த யோகம் வந்து பாதிக்க தொடங்கிவிடும். அந்த வேலையை சரியாக செய்ய முடியாது. ஆகையினாலே கோபத்தை மொத்தத்தில் குறைச்சிடணும். ரோசத்தில் மூட்டை கட்டி ஒரு ஓரமாக தூக்கி வச்சிடணும். வச்சீங்கன்னா தான் யோகத்தை பெற முடியும். அது அப்புறம் பார்த்துக்கலாம். அவங்க சின்ன சின்ன தவறுகள் செய்கிறதெல்லாம் நீங்கள் சொல்கிறபடி கேட்கல, அதனால் இந்த தவறுகளை வந்து ஒரு கட்டத்தில் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ போய் விரட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. கோபப்பட்டால் நட்டம் உங்களுக்கு. கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக ஏழுக்குடையவன் எட்டாம் இடத்துல கணவன் மனைவி பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். நண்பர்களே, அது நண்பர்களை பொறுத்த மட்டும் சரி பண்ணிக்கலாம். கூட்டாளிகளை பொறுத்த மட்டும் மிஞ்சி போனால் கூட்டு உடையும், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு விட்டுரு. பட்சே மனைவி உடஞ்சி, அதாவது டைவர்ஸுங்கிற கணக்கு போயிடக்கூடாது. இது திரும்ப இன்னொருக்கு அமைக்க முடியாது. பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் கலந்து போனாங்கன்னா திரும்ப மறுபடியும் அவன் நட்டப்பட்டான், எங்கேயோ போய் நட்டப்பட்டான்னு திரும்ப வந்துடுவான். நண்பர்கள், உங்களுக்கு நண்பர்களை நீங்கள் ரொம்ப கடுமையாக க கடிஞ்சிக்கிட்டீங்கன்னா கூட அவன் பொறுத்துக்கிடுவான். நண்பன் தானே, உண்மையான நண்பன் பொறுத்துக்கிடுவான். போலி நண்பர்கள் வந்து ஓடி போயிடுவாங்க. ஆக அது அப்படி போயிடும். பட்சே மனைவி அப்படி அல்ல, உங்களுடைய சம பங்கு உடையவள். அவட்ட நீங்கள் கோவப்பட்டீங்கன்னு சொன்னால் டா டங்கு என்ன டங்குவார் அந்துரும் சொல்லுவாங்களே, அதோ சொல்லுவாங்க.
இந்த கிரா கிராமத்தில் சொல்லுவாங்க, யோ டங்குவார் வந்துரும்பா அப்படிம்பாங்க. அதுபோல் குடும்ப அமைப்பில் வந்து ரொம்ப வெளியில் உள்ளது போல குடும்பத்துக்குள்ளே கொண்டு போகக்கூடாது, கவனமாக இருக்க வேண்டும். தனம் குடும்ப வாக்கு மறைமுகமாக வந்து சேர்ந்துரும். அதை அது சிக்கல்கள் வந்து மறைமுகமாக வந்துடும். அதே சமயத்தில் தனப்புழக்கம் அதிகரிக்கத்தான் செய்யும். தனஸ்தானத்தை வந்து அந்த தன காரகனும் தனஸ்தானாதிபதியும் சேர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. குடும்பம் வந்து நல்ல குடும்பம்தான், அந்த சந்தர்ப்பங்கள் அப்படி அந்த மாதிரி அமையும். அடுத்தபடியாக மூன்றுக்கும் ஆறுக்கும் உடைய குரு அவர் எட்டில் இருக்கிறாரு. இவர் நல்லவர் அல்ல, வியாழன் என்று சொல்லணும். குரு அப்படின்னு சொன்னால் அது பொதுவான வார்த்தை. உங்களுக்கு உபதேசிக்கக்கூடியவர்கள் அனைவரும் குரு. இங்கே வியாழன் என்ற கிரகம் ஆ மூன்றுக்கும் ஆறுக்கும் சொந்தக்கார வியாழன் ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். மூன்றுக்கும் ஆறுக்கும் உடையவன் வந்து எட்டுல இருக்கலாம், தப்பில்லை. கடன் காட்சிகள் கொஞ்சம் கொஞ்சமாக அடைவதற்கு ஏற்பாடு ஆகும். அதை வந்து சில பேர் கடன் வாங்கி கடன் அடைப்பாங்க, சில பேர் உழைச்சி சம்பாத்தியம் பண்ணி அடைப்பாங்க. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு வருமானம் பெருகும். ஆகையினால கடன்கள் கிட்டத்தட்ட எழுபது சதவிகித கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து விட்டது. ஆக கடன்கள் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். கடன்களால் உங்களுக்கு தொல்லை இல்லை. சத்துருக்கள் அமுங்கி விடுவார்கள். ஆறாம் இடத்துல ராகு இருக்கு, அதுவே போதும். பத்தாக்குறைக்கு ஆறு குடையவன் எட்டாம் இடத்துல இருந்தாம்னா சத்துருக்கள் காணாமல் போயிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த எட்டில் உள்ள குரு வந்து உங்களுக்கு தொல்லை கிடையாது. எட்டில் உள்ள குரு வந்து தொல்லை கிடையாது. அது மறைமுகமான யோகத்தை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும். நான்கு ஐந்து கதிபதியாகிய சனி, அதே போல இந்த மூன்று கூடையவன் எட்டில் இருக்கிறதுனால பங்காளிகள், கூட பிறந்தவர்களால பங்காளிகளால அப்பப்ப பிரச்சனை லேசா வரத்தான் செய்யும். பிரச்சனை வரும், ஆனாலும் பிரச்சனையின் முடிவு வந்து உங்களுக்கு வெற்றியாக முடியும். நான்கு ஐந்து கதிபதியாகிய சனி பகவான் நாலாம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணமாகி வக்கரமாகி சூனியப்பட்டு விட்டார். ஆகையினால இப்பொழுது வந்து தாய் நலம் வந்து கெட்டு போகணுங்கிற கணக்கில் வந்து கெடாது, ஆரோக்கியமாக ஆகிவிடும். வீட்டில் இருந்த கோளாறுகளெல்லாம் சரியாக்க சரியாக்கப்பட்டு விடும். சின்ன சின்ன கோளாறுகளெல்லாம் விலகி போய்விடும். அதே சமயத்தில் வண்டி வாகனங்கள் பழுது பழுதுபட்ட வண்டி வாகனங்கள் எல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து விட்டது. ஆகையினாலே தைரியமாக இந்த வண்டி வாகனங்களை அமைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொள்ளலாம். வாகனம் வாங்கணும் என்று புதிதாக வாங்கணும், இது இது வரைக்கும் வாகனமே இல்லை அப்படின்னு சொன்னால் வாகனம் வாங்கக்கூடிய யோகம் அமைந்து விட்டது. அதனால சிறப்பாக இருக்கின்றது. தாய் நலம் சிறப்படையும். வாகனங்கள் புதிதாக வாங்கக்கூடிய யோகம், பழையன கழிந்து புதியன சேர்தலுக்கு உண்டான யோகம் இருக்கின்றது. ஐந்து கூடையவன் ஐந்தாம் இடத்திலே பிள்ளைகளால் மேம்பாடு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருந்த போதிலும் பிள்ளைகளுக்கு சின்ன சின்ன, ஏன்னா அந்த கிரகம் சூனியம் அடைந்து விட்டது. ஆகையினால சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் ஏற்படத்தான் செய்யும். கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்டுட்டு அதனால் அந்த மாதிரி ஏற்படத்தான் செய்யும். அதை கொஞ்சம் வைத்திய செலவு ஏற்பட்டே தீரும். அடுத்தபடியாக குலதெய்வ வழிபாடு வந்து இப்போ உங்களுக்கு வந்து கட்டாயமாக தேவைப்படுகின்றது. குலதெய்வம் தெரியாதவர்கள் என்ன செய்யணும்? இஷ்ட தெய்வத்தை வணங்கலாம்.
உங்களுக்குன்னு பிடிச்ச இறைவன் இருப்பாங்க இல்லையா, அந்த இஷ்ட தெய்வத்தை வணங்கலாம். அதே போல உங்களுடைய தோப்பனாருடைய தோப்பனார் அந்த வர்க்கங்கள்லாம் அப்படி சம்பந்தப்பட்டவங்களில் மூதாதையர்கள் யாராவது ஒருத்தர் பேரை வச்சு அதே குலதெய்வமாக கூட கொண்டாடலாம். இதையும் விடுத்து இதெல்லாம் ஒன்றுமே எனக்கு பிடிக்கல சாமி அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் வந்து கிட்டத்தட்ட அதாவது சக்கரதாரி என்று சொல்லக்கூடிய சக்கரத்தாழ்வாரை போய் வணங்கலாம். அதை ஒரு பெரிய சிக்கல்லாம் தீர்க்கக்கூடியவராக இருப்பார். இன்னும் சொல்லப்போனால் அப்படிங்கிற கணக்கில் வந்து எதுவுமே தெரியாது, என்ன செய்யறது, குலதெய்வ வழிபாடே தெரியாமல் போயிடுச்சு, பல தலைமுறைகளாக எங்களுக்கு இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு வந்து அந்த வராகி அம்மன் அப்படிங்கிறத போய் வணங்குனீங்கன்னு சொன்னால் குலதெய்வம் வந்து இருக்கக்கூடிய ஒரு அறிகுறியை வந்து அந்த அம்மா காட்டக்கூடியதாக அமையும். அதே போல் உங்களுக்கு சீக்கிரமாக நீங்கள் குலதெய்வத்தை வேண்டுனீங்கன்னா என்ன பலன் கிடைக்குமோ அதை வராகி அம்மன் கொடுப்பாங்க. இதை வந்து அதுக்குன்னு தனி கோவில்கள் எங்கே இருக்குதோ அங்கே போய் சேவிக்கலாம். அல்லது தஞ்சாவூரில் உள்ள பெரிய பிரகதீஸ்வரர் கோயிலில் உள்ள அந்த வராகி அம்மனையும் போய் தரிசனம் பண்ணுவது ரொம்ப சிறப்பாக விளங்கும். அடுத்தபடியாக ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் உடைய புதன் என்ற கிரகம் வந்து பத்தாம் இடத்துல இருக்கிறார். தோப்பனார் சம்பந்தப்பட்ட காரணங்களுக்காக தோப்பனாரும் வெகு தூரத்தில் போய் இருக்கக்கூடிய சூழ்நிலை அமையும். அல்ல தோப்பனாரை விட்டு நீங்கள் வெகு தூரத்தில் போய் வசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகின்றது. தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்களை விட்டு பிரிந்து வாழக்கூடிய ஒரு காலகட்டம் தொடங்குகின்றது. ஏனென்றால் ஒன்பதுக்குரியவன் பத்தில், பத்துக்குரியவன் ஒன்பதில், இவங்க ரெண்டு பேருமே பரிவர்த்தனை பெற்றிருக்கின்ற காரணத்தினால பிரிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. பிரிவினையினால் ஒரு சில யோகங்களும் உண்டு, சில வருத்தங்களும் உண்டு. ஏன்னா தோப்பனாரை பிரிந்து வாடுவது சில பேருக்கு வந்து வருத்தமாகத்தான் இருக்கும். ஆகையினால் அப்படிப்பட்டதாகவும் அமையக்கூடியதாக இருக்கின்றது. பத்துக்கதிபன் அந்த சந்திரன் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கின்ற காரணத்தினால தோப்பனாருக்கு வைத்திய செலவு கட்டாயம் ஏற்படக்கூடியதாக அமையும். சில பேர் வைத்தியத்துக்காகவே வெளி மாநிலம் வெளி மாநில நாடுகளுக்கு கூட கூட்டு போகக்கூடிய அமைப்பு உண்டாகும். பதினொன்னுக்கு அதிபதி ஆகிய பத்து கூடையவன் வந்து ஒன்பதுல இருக்கின்ற காரணத்தினால தொழில் வளம் வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா பத்து கூடையவன் வந்து யோகாதிபதி, யோகஸ்தானத்துல அந்த துலாத்துக்கு வந்து யோகஸ்தானம் என்று அஞ் அதாவது கும்பமும் மிதுனமும் சொன்னேன். அந்த மிதுனத்துல போய் உத்தியோகக்காரன், தொழில்காரகன், வியாபாரக்காரகன், அங்கே ஜீவிதக்காரகன் இருக்கின்ற காரணத்தினால பலரையும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, பல முனை மார்க்கங்களாக தொழில் வியாபாரம் உத்தியோகம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுகின்றது. ஆகையினால முன்னை விட இன்னும் நீங்கள் சுறுசுறுப்பாகவும் ரொம்ப ஓய்வு ஒளிச்சல் இன்றி வேலை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது இந்த மாதம். ஆக வரும்படிக்கு எந்த குறையும் இருக்காது. அதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். தனஸ்தானாதிபதியும் தனக்காரகனும் தனஸ்தானத்தை நோக்கி கொண்டிருக்கின்ற காரணத்தினால வரும்படிக்கு குறை இருக்காது. என்ன ஓய்வு எடுக்க முடியாத அளவுக்கு உளைச்சல் அதிகமாகும்.
கர்மாதிபதி ஒன்பதுல இருக்கிறதுனால அப்படி கணக்கு எடுத்துக்கணும். அதே சமயத்தில் பதினொன்றுக்கு அதிபதி ஆகிய சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கார். லாபங்கள் பெருகும்னு சொன்னேன். ஆக அலைச்சல் திருச்சல்களும் பெருகும், லாபங்களும் பெருகும். இந்த கணக்கில் இருக்குது. ஆகையினால துலாம் ராசியிலே பிறந்த உங்களுக்கு இப்போ மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு எடுத்தோம்னா குடும்பத்தில் கோபத்தை காட்ட வேண்டாம், அதுதான் மைனஸ் பாயிண்ட். மற்ற வெளியிடங்களில் கூட்டாளிகள்கிட்டையும் கோபத்தை காட்ட வேண்டாம். நல்ல கூட்டணியாக இருப்பதை வந்து கோபத்தால் உடைச்சிடக்கூடாது. நண்பர்கள்ட்ட கோபம்ங்கிறது வந்து உங்களுடைய உரிமை, அது வந்து காட்டலாம் இல்லை காட்டாமல் இருக்கலாம், அது வேற. இந்த குடும்பத்தில் காட்ட வேண்டிய எமோஷனல் நண்பர்கள்ட்ட கொண்டு போய் கொட்டிடுங்க. கொட்டினேன்னு சொன்னால் அவங்க பொறுத்துக்கிடுவாங்க. அது நல்ல நண்பன் பொறுத்துக்கிடுவான், போலி நண்பன் வந்து ஓடி போயிடுவான். அது இதுலேயும் இதையும் கூட நீங்கள் களைஞ்சு எடுத்துடலாம், ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இருக்கின்றது. ஆகையினால கிட்டத்தட்ட எண்பது சதவிகிதம் ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு மிக பிரமாதமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகின்றது. இதில் ஆண்கள் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஆகஸ்ட் மாதத்தில் என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யப்படாது அப்படிங்கிறத ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஆண்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒன்று ரெண்டு நாலு ஏழு எட்டு பதினேழு பத்தொம்போது இருபது இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று இந்த தேதிகளில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ சொல்லியிருக்கிறோன்னா அதை கொஞ்சம் கடைப்பிடிக்க பாருங்க. உங்களுக்கு உயர்வு நிச்சயமாக இருக்கும். எழும்பிய உயர்வு கீழே தணியாமல் பார்த்து கொள்ளலாம். அதுக்காகத்தான் அந்த தேதிகளை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதை எல்லாத்தையும் ஆடி மாதத்தில் போட்டிருக்க அத்தனையும் ஆகஸ்ட் மாதம் போட்டு சொல்ல அத்தனையும் கடைப்பிடிக்காவிட்டாலும் அந்த சொன்ன குறிப்பிட்ட தேதிகளில் உள்ளது மட்டும் கொஞ்சம் கடைப்பிடியுங்கள். ஆக வாழ்க்கை மிகவும் உன்னத நிலைக்கு அடித்தளம் இடக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைந்திருக்கின்றது. இனி பெண்களுக்கு என்ன சிறப்பு பலன்கள், இந்த துலா ராசியில பிறந்த பெண்களுக்கு ஆகஸ்ட் மாசத்துல என்ன சிறப்பு பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, துலா ராசியில பிறந்த பெண்களுக்கு வந்து உங்களையும் இந்த ரெண்டு ஏழு கூடைய செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கிறதுனால ஆத்துக்காரன்ட்டு வந்து கோபதாபங்களை குறைத்து கொள்வது நல்லது. சந்தேகப்படும்படியாக கணவன் நடந்து கொள்வார். இது வந்து முக்கியமாக நீங்க எடுத்துக்கங்க. உங்கள் ஆத்து உங்களுடைய கணவன் நீங்கள் சந்தேகப்படக்கூடிய வகையில் அவருடைய நடவடிக்கைகள் இருக்கும். இதை நீங்கள் இந்த மாதத்துல கண்டுக்கிட வேண்டாம். அப்படி கண்டுகிட்டேன்னு சொன்னால் குடும்பம் உடையக்கூடியதாக அமைஞ்சிரும். அப்படி உடையக்கூடாது. அதே சமயத்தில் அதை சரி பண்ணவும் செய்யணும். அதை அடுத்த மாசத்துல வச்சுக்கோங்க. இந்த மாதம் அது வேண்டாம். கோப கோபக்கணைகளை வீச வேண்டாம். கோப அம்புகளை எய்ய வேண்டாம். அது உங்களுக்கும் நல்லதல்ல, உங்கள் குடும்பத்தவர்களுக்கும் நல்லதல்ல. ஒரு கௌரவமான குடும்பத்திலிருந்து தான் நீங்கள் வந்திருக்கிறீங்க. உங்கள் பிறந்தகத்து குடும்ப பாரம்பரியம் வந்து கெட்டு விடக்கூடாது. நீங்கள் கோவப்படுறதுனால அங்கே அந்த தாக்குதல் அங்கே போயிடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ரெண்டு ஏழு குடையவன் எட்டாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால பணப்புழக்கம் தனப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். உங்களை நம்பி சில பேர் வந்து பணம் கூட உங்கள் தோழிகள்லாம் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அப் அவ்வளவு நம்பிக்கைக்குரியவராக நீங்கள் இருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு மேலும் மேலும் தன வரவுகளை கையிருப்பை வந்து அதிகப்படுத்தி கொண்டு தான் இருக்கும். அதாவது மறைமுகமான பணம். சில பேர் வந்து கொடுத்துட்டு மறந்தே போயிடுவாங்க. நீங்கள் கொஞ்சம் தராசு அப்படி யோக்கியவாதியாச்சே மெனக்கெட்டு கூப்பிட்டு யாபகப்படுத்தி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த ஆகஸ்ட் மாதத்துலேயும் நடக்கும். மூன்று எட்டுக்கு மூன்று ஆறுக்கு உடைய கிரகம் எட்டாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால அந்த கணவன் மனைவிக்குள்ள வந்து பிரச்சனைகள் இப்போ வந்து கொஞ்சம் கடுக்கலாகவே இருக்கும். இந்த காரணம் என்னன்னு சொன்னால், அந்த மூன்று ஆறு என்பது மூன்றாம் வீடு என்பது தாம்பத்திய சுகத்தையும் குறிக்கும். அதுவே ஆறாம் இடத்துக்கும் சொந்தக்காரனாக இருக்கின்ற காரணத்தினால இந்த இடையில வந்து இந்த தாம்பத்திய உறவுகள் வந்து கொஞ்சம் பிரேக் ஆகக்கூடியது போல தெரியுது. ஏனென்றால் செவ்வாய் ஓடு சேர்ந்து இருக்கிறார் இல்லையா, ரெண்டும் சேர்ந்து எட்டாம் இடத்துல போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. அந்த எட்டாம் இடத்துல போய் ஒளிஞ்சதுனால சந்தேக கணைகள் அதிகமாகி இந்த உறவுகள் பாதிக்கக்கூடிய ஒரு வகையில தெரியுது. இவைகள்லாம் நீங்கள் அதை கொஞ்சம் கூர்மையாக அதே சமயத்தில் கோபப்படாமல் பொறுமையாக கொண்டு போனீங்கன்னு சொன்னால் எல்லாமே நிவர்த்தி அடையும், நல்லதாக முடியும். நான்குக்கு ஐந்துக்கும் உடைய சனி ஐந்தாம் இடத்துல ஆட்சி மூல திரிகோணம் ஏறியதோடு வக்கரமடைந்து சூனியப்பட்டு காணப்படுகின்றார். உங்களுடைய ராசி நாயகன் சுக்கிரன் அவரை பார்த்துண்டிருக்கின்ற காரணத்தினால பிள்ளைகளுக்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் வந்து உடனுக்குடனே சரியாகும். தாய் நலம் வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் நாலாம் இடத்துக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாயும் குருவும் சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால தாயாருக்கு உடல்நலக் கோளாறுகள் ஏற்படக்கூடியதாக வந்து சேருகின்றது. கொஞ்சம் அவளை வந்து நீங்க நல்லபடியாக பார்த்து கொள்வது முக்கியம். இதனாலும் கூட கணவன் மனைவி பிரச்சனை ஏற்படலாம். இதை வந்து நீங்க எப்படி உங்களுடைய ஆத்துக்காரரை வந்து சரி பண்ணி கொண்டு போகணும் அந்த மாதிரி கொண்டு போகணுமே தவிர அதுக்காக கணவன் சொல்லையும் மீறக்கூடாது, தாயையும் பார்த்து கொள்ள வேண்டும். ரெண்டு பொறுப்புகள் உங்களை வந்து சேருகிறது. சிக்கலை வந்து சிக்கல் இல்லாமல் சிக்கலை கொண்டு போக வேண்டும், நகர்த்த வேண்டும், அதுதான் முக்கியம். அதே போல ஒன்பது பன்னெண்டுக்கு உடைய புதன் பத்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால இந்த தோப்பனார் வர்க்கங்கள்ல உங்களுக்கு குழி தோண்டுவாங்க, அது அந்த குழியில அவங்களே விழுந்துக்கிடுவாங்க, அது உங்களுக்கே தெரியும் உங்களுடைய தோப்பனார் வகையில். அந்த காரணத்தினால்தான் உங்க தாயாருக்கும் உடல் பாதிப்பு ஏற்படும். அந்த சில பேருக்கு வந்து தோப்பனார் இல்லைங்க, தாய் தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா கூட அந்த தோப்பனார் வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய சில சிக்கல், சங்கடங்கள், குழப்பங்கள் உங்கள் தாயாரை மனநிலை பாதிக்கப்பட்டு சில உடல்நல கோளாறுகள் ஏற்படுத்தும். அதே சமயத்துல அந்த தோப்பனார் வர்க்கங்கள் செய்யக்கூடிய சூழ்ச்சிகள்ல அவங்களே விழுந்துருவாங்க, அது வெகுவாக உங்களை பாதிக்காது. பன்னெண்டு குடையவன் அந்த புதன் வந்து பத்துல இருக்கின்ற காரணத்தினால அந்த இங்கேயும் உங்களுடைய இல்லற சுகம் பாதிக்கக்கூடியதாக வருகின்றது. கொஞ்சம் பொறுமையோடு கையாள்வது நல்லது.
அதே போல அந்த பத்து அப்படிங்கிற இடத்துல வந்து சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறாங்க. பத்துக்குரியவன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அந்த உத்தியோகம் பார்க்கக்கூடிய பெண்களுக்கு வந்து அலைச்சல் அதிகமாக இருக்கும். அதே சமயத்துல பணிக்கொடை இந்த சமயத்துல வந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நகை நட்டுக்கள் சேரும், ஆபரணங்கள், ஆடை ஆடைகள் பட்டாடைகள் முதற்கொண்டு உங்களுக்கு இந்த மாசத்துல நீங்கள் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. அலைச்சல் திருச்சல் அதிகமானாலும் கூட அந்த சம்பள உயர்வு என்பது கண்டிப்பாக அரியர்ஸோட கிடைக்குங்கிறதுனால மன நிறைவை கொடுக்கக்கூடியதாக அமையும். பதினொன்னுக்கு அதிபதியாகிய சூரியன் பத்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால உத்தியோகம், தொழில், வியாபாரம் செய்கின்ற பெண்களுக்கு இந்த மாதத்தில் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக அமைகின்றது. நீங்களே சுயமாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியதாகவும் இது இருக்கின்றது இந்த மாதம். ஆகையினாலே சிறப்பு தரும் மாதமாகத்தான் பெண்களுக்கு இருக்கின்றது. குடும்ப வகையில மாமனார் மாமியார் அந்த வகை சம்பந்தப்பட்டவர்களிடையே கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொண்டால் இந்த மாதம் மிகவும் அற்புதமான மாதமாக அமைந்திருக்கின்றது. நன்றி, வணக்கம்.